Hi friends, welcome Rishi Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஒரு பியூட்டி டிப்பு தான் பார்க்க போகிறோம். நைட் க்ரீம் எப்படி வந்து தயாரிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் என்னென்ன பொருளெல்லாம் ஆட் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். வாங்க என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கொடுத்து ஆள்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் எப்போல்லாம் வீடியோ போகிறோன்னு அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க பார்க்கலாம். என்ன பொருள் பார்த்துக்கலாம். மூணே மூணு பொருள் தாங்க. இதை வச்சு தான் வந்து ஒரு பெஸ்ட்டு நைட் க்ரீம் வந்து செய்ய போகிறோம். Rose water ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த Rose water வந்து எதுக்கு சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸில் இருந்து அழுக்கெலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபேஸில் இருக்கிறது நல்லா பிரைட்டாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நல்லா க்ளீனாக இருக்கும் ஃபேஸ் வந்து. இது நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Vitamin e capsul ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. இது எதுக்கு சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை வந்து எப்போயுமே நல்லா வந்து ப்ரொடெக்டிவாக வச்சுக்கும் இது. அது மட்டும் இல்லை, இந்த ஸ்கின்னு வந்து நல்லா பிரைட்டாகவும் காமிக்கும், நல்லா வந்து ஒயிட் உங்களுக்கு கொடுக்கும், நல்லா ஃபேஸ் வந்து நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும் இந்த Vitamin e capsule சேர்க்கறதுனால. இது நல்ல எஃபெக்டிவான க்ரீமுங்க. நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ரோஸ் வாட்டரோட இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து நம்ம அலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எதுக்கு சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேஸ் வந்து எப்போயுமே நல்லா சாஃப்டாக வச்சுக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. இந்த அலோவேரா ஜெல்லில் நிறைய விட்டமின் இருக்கிறதுனால நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அது மாதிரி இதில் ஆன்டிஃபங்கல் எஃபெக்ட் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஃபேஸில் வந்து சுருக்கங்கள் வராமல் தடுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த க்ரீம் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸு, டாட் ஸ்பாட்ஸ் எதுவுமே வராது. நல்லா ஃபேஸ் வந்து நல்லா கிளியராக வச்சுக்கலாம். இதை நீங்கள் வந்து ஒரு வாரம் நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்கள் ஃபேஸில் சூப்பரான சேஞ்ச் கிடைக்கும். இது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ் அலோவேரா ஜெல் இருந்தாலும் எடுத்துக்கலாம் நீங்கள், அது இன்னுமே நல்லா எஃபெக்டிவாக தான் இருக்கும். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா க்ரீமாக இருக்கும் இது. இதை நீங்கள் நிறைய யூஸ் பண்ணி ஒரு நாலு நாள் அல்லது அஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
இந்த க்ரீமை வந்து நீங்கள் எப்போ யூஸ் பண்ண தெரியுங்களா? நைட்டு வந்து எந்த ஒரு மேக்கப் இல்லாமல் இருக்கும்போது மேக்கப்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த க்ரீமை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிடணும். காலையில் எழுந்துச்சி நார்மல் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸ் ஃபஸ்ட்டு நாள் நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து இதை ஒரு வாரம் செஞ்சு வந்தாலே பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேஸில் வந்து எந்த ப்ராப்ளமே இருக்காது, நல்லா க்ளீன் ஆயிரும், ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது நல்ல சிம்பிள் தான், ஆனால் எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும்.
இந்த டிப் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான கொடுத்து ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போடணும் அப்போ நோட்டிஃபிகேஷன் வரும். Bye, thank you.